மட்டுமல்லாமல் தமிழகத்தில் இருக்கிற அனைத்து விசைத்தறியாளர்களுக்கும் ஒரு பேரிழப்பு. கடைசியாக கூட நாங்கள் சென்னையிலே விசைத்தறி சங்கங்களை எல்லாம் அழைத்து அமைச்சர் அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்த பொழுது அண்ணன் பழனிசாமி அவர்கள் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் அங்கு வர முடியாமல் போனது. இருந்தாலும் கூட தொடர்ந்து நம்முடைய மாவட்ட செயலாளர் தம்பி பிரிமியர் செல்வத்தோடு தொடர்ந்து தொடர்பிலிருந்து அவ்வப்போது அங்கே அமைச்சருடைய பேச்சுவார்த்தையில் என்ன நடக்கிறது என்பதை கேட்டறிந்தவர். கடைசியாக எங்களுடைய அந்த உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டு இங்கு ஈடுபட்டிருந்த விசைத்தறி போராட்டத்தை வாபஸ் வாங்கியவர். அப்படிப்பட்ட ஒருவர் இன்றைக்கு விசைத்தறிக்கான மின்கட்டணத்தை குறைக்கின்ற அறிவிப்பு வருகின்ற ஒரு சூழ்நிலையிலே விசைத்தறியாளர்கள் எல்லோருமே எப்போது நமக்கான இலவச மின்சாரம் அதிகமாக்கப்படும் என்று எதிர்பார்த்திருந்த நிலையில் இதுவரை இருந்த எழுநூத்தி ஐம்பது யூனிட்டை ஆயிரம் யூனிட்டாக அரசு இலவச மின்சாரமாக அறிவிக்கின்ற ஒரு சூழ்நிலையில் மின்கட்டண குறைப்பும் ஆயிரம் யூனிட் மின்சாரமும் முதலமைச்சருடைய கையெழுத்தாகிவிட்டது. தேர்தல் முடிந்தவுடன் அரசு எந்த நிலையிலும் எந்த நேரத்திலும் அறிவிக்கப் போகின்றது. அப்படிப்பட்ட ஒரு செய்தியை கேட்பதற்கு அவர் இல்லையே என்பது என் மனதிலே ஒரு ஆறாத வருத்தமாக இருக்கிறது. இந்த தீர்வுக்காக அவர் எவ்வளவு பாடுபட்டார் என்பதை நான் அறிவேன். இந்த அறிவிப்புகள் வந்த பின்னால் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களை இங்கே சோமனூருக்கு அழைத்து தமிழகத்தில் இருக்கிற அனைத்து விசைத்தறியாளர்களையும் இங்கே வர வைத்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கின்ற ஒரு மாநாட்டை விசைத்தறியாளர்கள் சார்பாக நடத்த வேண்டும் என்று ஒரு ஆர்வத்தோடு இருந்தவர், அந்த அறிவிப்புக்காக காத்திருந்தவர். அப்படிப்பட்ட விசைத்தறியாளர்களுடைய நம்பிக்கையாக வாழ்ந்த அண்ணன் பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு நம்மோடு இல்லை என்பது ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இது ஒரு மிகப்பெரிய இழப்பு. அவருடைய குடும்பத்தாருக்கும் விசைத்தறியை சார்ந்திருக்கிற அத்தனை பேருக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் நான் பகிர்ந்து கொள்ளுகின்றேன். kongunadu மக்கள் தேசிய கட்சியின் சார்பாகவும் அனைத்து விசைத்தறியாளர்கள் சார்பாகவும் ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்து அனைவருக்கும் ஆறுதலை தெரிவித்துக் கொள்கிறேன்.